ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு நான்வெஜ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது நண்டு கிரேவி காரசாரமாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Welcomes to Dheeps Delicious Kitchen. கிரேவிக்கு ரெண்டு கிலோ நண்டு எடுத்துருக்கோங்க. இது மஞ்சத்தூள் உப்பு போட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து தனியாக வச்சாச்சுங்க. இதுக்கு பொடி ஒன்று ரெடி பண்ணியிருக்க போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒன்றரை டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்து தனியாக வச்சிடலாம். இது மூணு போர்ஷனாக நம்ம சேர்த்திக்க போகிறோங்க. இப்போ பொடி பண்ணிட்டோம், அதை தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஆறு சின்னப்பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதனால் நைஸாக அரைக்க வேண்டாம், ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்து வச்சிடுங்க. இப்போ அரைச்சிட்டோம், அதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்த்திட்டு இதையும் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்து வச்சிடலாங்க. இதுவும் இருக்கட்டும். நண்டு கிரேவி நான் மண் சட்டியில் தாங்க செய்ய போகிறேன். மண் சட்டி சூடானதும் மூணு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கிறோம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா தாளித்து விடுங்க. நீங்கள் நண்டில் எந்த ரெசிபி செஞ்சாலும் கண்டிப்பாக வெந்தயம் சேர்த்திக்கோங்க. ஏன்னா நண்டு ரொம்ப ஹீட்டு, அதனால். இது கூட சின்ன வெங்காயம் ஒரு பத்து, ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா தா வதக்கி விடுங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுறோம். இது சீக்கிரம் வதங்கிறதுக்கு கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்தி நம்ம இதை நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. இப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்திட்டோம். இப்போ நல்லா வதக்கி விடுறோம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுறோம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு அரைச்சி கலவையை இது கூட சேர்த்தி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளியை அரை தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்தி நல்லா வதக்கி விடணும். இது கூட நம்ம அரைச்சி வச்ச பொடியும் சேர்த்திக்கிறோங்க. பாதி அளவு சேர்த்துனா போதும். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு கொஞ்சம் மூடி போட்டு நம்ம குக் பண்ண போகிறோம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நண்டை சேர்த்திக்கிறோம். நண்டை சேர்த்திட்டு இது மசாலா கூட நல்லா கலந்து வரணும். அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பாதி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா மிளகு பொடியை, அதையும் சேர்த்திக்கிறோம். இதில் கால்வாசி அளவு இப்போ சேர்த்திக்கலாங்க. நம்ம காரம் பார்த்துட்டு கடைசியாக கொஞ்சம் சேர்த்திக்கலாம், அது டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். இப்போ சேர்த்திட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட நண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா மூடி போட்டே குக் பண்ணுங்கள். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்திக்கிறோம். இப்போ மூடி போட்டு குக் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவும் குக் ஆகிடும். கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டுடலாங்க. கண்டிப்பாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் இது நல்லா குக் ஆகணும். இப்போ கொஞ்சம் மல்லி இலை தூவி நம்ம மறுபடியும் மூடி போட்டு வேக விடலாம். சுண்டி வருது. இப்போ மீ மிச்சம் இருக்கிற அந்த மிளகுத்தூளையும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ மூடி போட வேண்டாம், வச்சு குக் பண்ணுவோம். அப்போ தான் கிரேவி நல்லா சுண்டி வரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை தூவிட்டு இதை மூடி போட்டுடலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மண் சட்டியில் செய்கிறனால அது ஹீட்டுக்கே கொஞ்சம் குக் ஆகும். இப்போ நல்லா கிரேவி சுண்டி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காரசாரமான ரெண்டு கிரேவிங்க சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருந்துச்சுங்க. பட் நண்டு செய்யும்போது மட்டும் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் காரத்தை அளவை கம்மி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.